அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, பெண்களுக்கு அடிக்கடி தோணும் ஒரு கேள்வி, உள்ளாடை அணியாம தொழுகை தொழுகலாமான்னு தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சந்தேகம் வருவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் அதிகமாக வியர் பண்ணுறது சாரீ மற்றும் நைட்டி மட்டும் தாங்க. ஸோ இதில் நாம் தொழுகை தொழுகலாமா வித்தவுட் அண்டர் கார்மெண்ட்ஸ் நினைக்கும் பொழுது எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ரொம்ப சிம்பிள் தாங்க. தொழுகைக்கு உள்ளாடைகள் அண்டர் கார்மெண்ட்ஸ் அவசியம்னு எந்த வித நிபந்தனைகளும் இல்லை. என்னுடைய லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தாங்க, நம்மளுடைய மார்க்கம், நம்மளுடைய இஸ்லாம் மிகவும் எளிதானது. இதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஈஸி, கடினமானது கொஞ்சம் கூட இல்லைங்க. தொழுகையில் நம்மளுடைய மேலாடை எப்படி இருக்கணுன்றது தான் ரொம்ப அவசியம். So with or without undergarments does not have any impact on your prayer. So உள்ளாடைகள் இல்லாததாலேயும் இருக்கிறதாலேயும் உங்களோட தொழுகைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்க. தொழுகைக்கு மேலாடை ரொம்ப அவசியம்ங்க. பொருத்தமாக நம்ம வந்து மேலாடை அணிஞ்சிட்டு தான் தொழுகைக்கு நிற்கணும். ஸோ பாடி ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரியும் இறுக்கமாகவும் நம்ம வந்து மேலாடை அணியக்கூடாது. முகம், மணிக்கட்டு, பாதம் தவிர்த்து மற்றபடி நம்மளுடைய உடம்பு ஃபுல்லாக கவர் ஆகி இருக்கணுங்க. தலைமுடி கண்டிப்பாக கவர் ஆகி இருக்கணும். ஒருவேளை நம்ம தொழுகிற இடத்துல அந்நிய ஆண்கள் இருந்தால் முகம், மணிக்கட்டு, பாதம் அதையும் கண்டிப்பாக கவர் பண்ணுறது அவசியம்ங்க. ஸோ உள்ளாடைகள் அணியிறதுக்கும் அணியாமல் இருக்கிறதுக்கும் தொழுகைக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை, சம்மதமும் இல்லைங்க. இதை நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.